அனைவருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனுவை நிராகரித்தார் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். அத்தோடு நிறுத்தாமல் மேலும் 3 மாத கால அவகாசத்திற்குள் இந்த வழக்கை முடிக்குமாறும் அதிரடியான ஒரு தீர்ப்பையும் வழங்கியிருக்கார். இதன் பின்னணி என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை பார்ப்போமே. சென்ற ஆண்டு ஜூன் மாசம் 11ஆம் தேதி அமலாக்கத்துறையினர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணுது. கைது பண்ணி அவர் சிறைக்கு போவார் அப்படின்னு நம்மெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த போது பிளாஷ் நியூஸ், உடல்நல குறைவால் செந்தில் பாலாஜி அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார், காப்பாத்துங்கன்னு உருள்றார், பெறல்றார். ஒரு ஜீப்ல அவருடைய ஃபுட்டேஜ் நமக்கு கிடைச்சது. என்னப்பா நெஞ்சு வலி திடீர்னு இவருக்கு அப்படின்னு இதை பல கோணங்கள்ல பல நபர்கள் வேறு விதமாக விமர்சிச்சாங்க. நம்ம அந்த விமர்சனத்துக்குள்ள போவேணாம், நம்ம கண்ட செய்தியை சொல்லுவோம். அதுக்கு பின்னாடி ஆன்ஜியோ நடந்தது, ஹாஸ்பிட்டல் போனாங்க. இதுக்கு இடையில ஹேபியஸ் கார்பஸ் மனு, அந்த மனுவில் அமலாக்கத்துறையினர் செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணதே செல்லாது அப்படின்னு ஒரு மனு. ஆனா ஹேபியஸ் கார்பஸ் பொதுவா ஆட்கொணர்வு மனு, ஒரு நபரை காணவே இல்லை அப்படின்னா தாக்கல் செய்ய வேண்டிய மனுவை ஊர் உலகம் பார்க்க நடந்த ஒரு நிகழ்வை எப்படி அவங்க அப்ளை பண்ணாங்க, எதுக்காக ஹேபியஸ் கார்பஸ் அப்ளை பண்ணாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் புரியாத புதிரே. ஜாமீன் கேட்கல, அவங்க வந்து ஆட்கொணர்வு மனு மட்டுமே தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது எடுபடலை. இது சரி தப்பு அப்படின்னு 2 நீதிபதி அமர்களுக்கும் போச்சு. அதுக்கு பின்னால் இது சரியே அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்தது. அப்போ அமலாக்கத்துறையினர் செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்தது சட்டத்துக்கு உட்பட்ட செயல்தான் அப்படின்றத ஒரு நிலைக்கு வந்ததுக்கு பின்னால் இவர்கள் ஜாமீன் கோர ஆரம்பிச்சாங்க. ஜாமீன் வேணும் அப்படின்றது இவங்களுடைய தரப்புல உள்ள விஷயம். இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? 2014ஆம் ஆண்டு 15ஆம் ஆண்டுல வேலை வாங்கி தருவதாக சொல்லி இவர் பணம் பெற்றார். அந்த பணத்தை மணி லாண்டரிங் மூலியமா வேறு ரூபத்துல மாத்தி இவருடைய அசட்டா வச்சுக்கிட்டார். இதுதான் வழக்கு. இப்போ இந்த சேல் நடந்துச்சா நடக்கலையா அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நம்ம நாலேஜுக்கு எட்டினதை நம்ம ஷேர் பண்ணுவோமே. இதே செந்தில் பாலாஜி அவர்கள் நான் வேலை வாங்கி தருவதாக சொன்ன தொகையை திருப்பி கொடுத்து விட்டேன், சமரசம் செய்து விட்டேன், அதனால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு இதுக்கு முன்பு ஒரு முறை கோர்ட்டுக்கு வந்திருக்காரு.
அது செல்லாது அப்படின்னு தான் அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையினர் பல்வேறு ரூபங்கள்ல சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் நான் பணம் வாங்கவே இல்லை, நான் குற்றம் பண்ணவே இல்லை அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. நான் வாங்கினேன், வாங்கினதை திருப்பி கொடுத்துட்டேன், சமரசமா போயிட்டேன், என்னை இந்த வழக்குல இருந்து விடுவிச்சிருங்க, இதுதான் அவருடைய நிலைப்பாடு. இது எப்படி சரியா இருக்கும்? ஒரு லஞ்சம் ஒரு அதிகாரி வாங்குறாரு, நான் வாங்கின லஞ்ச பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னா அவர் லஞ்சம் வாங்காத அதிகாரி ஆயிருவாரா? இதுதான் இந்த வழக்கினுடைய தன்மை, உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். சரி, இந்த நிலையை கடந்து வரும்போது அவர் ஜாமீன் கோர்றார். ஜாமீன் கோரும்போது அமலாக்கத்துறையினர் ஸ்ட்ராங்கா ரெண்டே ரெண்டு விஷயத்தை தாங்க சொல்றாங்க, பல விஷயங்கள் எல்லாம் சொல்லலை. அவங்க சொன்ன ரெண்டு விஷயம், இவர் அமைச்சரா இருக்கார், இவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதனாலதான் அமைச்சரானார், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கட்சியிலையும் ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கார், இன்னமும் மாவட்ட செயலாளர் அவர்தான். இப்படி பவர் சென்டரா இருக்கக்கூடிய ஒரு நபர் வெளியில போனாருன்னா நிச்சயமா சாட்சியங்களை கலைச்சிருவாரு, ஆதாரங்கள் அளிக்கப்படும், இந்த வழக்கை எங்களால முடிக்க முடியாது, அதனால இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு சொன்னது ஒரு காரணம். சரி, ரெண்டாவது காரணம் என்ன? ரெண்டாவது காரணம், இவருடைய உடன் பிறந்த சகோதரர் அசோக் குமார் அவர்கள் இன்னும் தலைமறைவா இருக்கார், அவருக்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கும்போது இவர் செந்தில் பாலாஜி அவர்கள் விசாரணையில சொன்ன விஷயம் வந்து பல கேள்விகளுக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் என் தம்பிக்கு தான் தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் என் தம்பிக்கு தான் தெரியும். இவருடைய செந்தில் பாலாஜியோடைய பங்களா பத்தியே ஒரு காணொலியில நம்ம வெளியிட்டு இருந்தோம். சுருக்கமா அதனுடைய விஷயம், அந்த பங்களாவே இவருடைய அசட்டு, பட் நேரடியா இவர் பேர்ல இல்ல, அது யார் பேர்ல இருக்கு? செந்தில் பாலாஜியின் சகோதரனின் மனைவி பேர்ல இருக்கு. அதுதான் அந்த கரூர் பங்களா. பல பேர் அந்த பங்களாக்கெல்லாம் போய் ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பெரிய ஸ்டோரி. முன்னாடி காணொலி பார்க்க வாய்ப்பு இருந்தால் பாருங்க, இல்லை ஃபியூச்சர்ல நம்ம அதுக்காகவே ஒரு காணொலியை நம்ம வெளியிடுவோம். ஸோ இப்படி ஒரு சூழல்ல ரெண்டு காரணங்கள் பிரதானமா அமலாக்கத்துறையினால் வைக்கப்பட்டது. அசோக் குமார் அவர்கள் இன்னும் தலைமறைவா இருக்கார், செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரா இருக்கார். இந்த நிகழ்வுக்கு இடப்பட்ட காலகட்டத்துல பல அரசியல் தலைவர்கள் விமர்சனங்கள் வச்சாங்க. சாமானிய ஒரு அரசாங்க ஊழியர் சிறைக்கு சென்றா அவருடைய அரசாங்க பதவி பறிக்கப்படும், சஸ்பெண்டோ டிஸ்மிஸோ செய்யப்படுவார். அப்படி இருக்கும்போது ஒரு அமைச்சர் இத்தனை மாதங்களாக உள்ள இருக்கார், இன்னும் அவரது பதவி ஏன் பறிக்கப்படவில்லை? நியாயப்படி அவருக்கு சம்பளம் கொடுக்கிறதே வீணான செயல், இதை அரசும் அவரும் சிந்திக்க வேண்டும் என்றெல்லாம் நீதிமன்றங்கள் முன்பு தீர்ப்பளித்தது. எதையும் இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அப்படி ஒரு சூழல்ல இவர் ராஜினாமா பண்றார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. ரொம்ப சமீபத்துல வந்தது. இந்த செய்தி எதுக்காக அப்படின்னு நம்மள மாதிரி ஆளுகளுக்கு புரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான். அமைச்சரா இருக்கார், ஜாமீன் இல்லை, அமைச்சரா இருக்கார், ஜாமீன் இல்லை, இதுதான் அமலாக்கத்துறை சொல்லுது. இப்ப இவர் அமைச்சரா இல்ல, ஜாமீன் கொடுங்க, இதை தான் அவங்க கேட்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம கெஸ் பண்ணோம். அதே மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ இவங்க வச்ச வாதங்கள் ஜாமீன் வேணும் அப்படின்றதுக்காக இவங்க சொன்ன விஷயங்கள் என்ன? 8 மாத கால அவகாசமா இவர் சிறையில இருக்கார், இவருக்கு ஜாமீன் கொடுங்க. நீதியரசர் கேட்கிற விஷயம், 8 மாசமா இவர் சிறையில இருக்காரா? அப்ப 8 மாசமா இன்னும் இந்த வழக்கு ஏன் முடியல? பொதுவா 90 நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலைன்னா இவர் பெயில், ஆட்டோமேட்டிக் பெயிலுக்கு எலிஜிபிள் ஆயிடுவார். ஆனா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை 3000 பக்கம் அறிக்கை கொண்ட சார்ஜ் ஷீட்டை 60 நாள்ல தாக்கல் பண்ணிட்டாங்க. குற்றம் பண்ணாரா இல்லையான்னு இந்த செய்தி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குமே தெரியும். வெட்ட வெளிச்சமா அவரே போனார் இல்லைங்க, நான் வாங்கியிருக்கேன், வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன், அப்ப அவர் குற்றமே பண்ணலைன்னு எப்படி சொல்ல முடியும்? இவருடைய சகோதரன் அந்த பங்களா, அது யாருக்குமே தெரியாத விஷயமா? சாமானிய மக்கள் நியூஸ் பார்க்குற நமக்கு, யூடியூப் சேனல் பார்க்குற நமக்கே தெரியும் போது நீதி அரசர்களுக்கோ அமலாக்கத்துறையினருக்கோ தெரியாம இருக்குமா? இதுலெல்லாம் வந்து அவங்க பண்ண விஷயம், அந்த இன்கம் டேக்ஸ் ரைடுக்கு வந்த அதிகாரிகளை வந்து துன்புறுத்துனது, பெண் அதிகாரிகள்கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்லாம் செய்தி பார்த்தோம். இவ்வளவு அராஜகங்கள் அந்த இடத்துல நடந்திருக்கு. இது அடுத்தடுத்த நிலை எடுத்து விஸ்வரூப நிலையில வந்து நிக்குது. இதுக்கு அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெயில் கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு நிலையில நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டார். நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் செந்தில் பாலாஜியின் வழக்கை மட்டுமே போக்கஸ்லாம் பண்ணல. இதுக்கு முன்னாடி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை வாழ்த்தியே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். தவறு செய்யும் அரசியல்வாதிகளை கதறவிடும் நீதியரசர். ஏன்னா முடித்து வைக்கப்பட்ட பல வழக்கு, அது முடித்து வைக்கப்பட்டதுன்னா விசாரணை முடிஞ்சு இவங்க மேல குற்றம் இல்லை அப்படின்னு நிரூபணமான வழக்குகள் அல்ல. அந்த வழக்கெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோர்ட்ல இருந்து வேற ஒரு கோர்ட்டுக்கு அந்த வழக்கை மாத்தி விசாரணையே பண்ணாம 3 நாள் 4 நாள்ல அந்த ஜட்ஜ்மெண்ட்டை க்ளோஸ் பண்றாங்க. இந்த அந்தந்த கேஸ்ல இருந்து இந்த அரசியல்வாதிகளை விடுவித்தார்கள். இது தவறு, இது செல்லாது, மீண்டும் அந்த வழக்குகள் விசாரணைக்கு வரணும் அப்படின்னு உத்தரவிட்டார் நீதியரசர். அப்பேற்பட்ட நீதியரசர்கிட்ட இந்த வழக்கு போகும்போது அவர் எப்படித்தான் ஜாமீன் கொடுப்பாருன்னு அவங்க எதிர்பார்த்தாங்கன்னு நமக்கு புரியல. இருந்தாலும் இவரை போல் நீதியரசர்கள் இருக்கும் வரை சாமானிய ஒரு தொண்டனுக்கும் தப்பு செய்வது, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, சாமானிய மனிதனா இருந்தாலும் சரி, அவனுக்கு தண்டனை கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் சாமானிய ஒவ்வொரு மனிதனுக்கும் வருது.
உங்கள் பணி சிறக்க எங்களது மனதார வாழ்த்துக்கள் நீதியரசர் ஐயா. சரி, ஜாமீன் மனுவை நிராகரித்ததோடு நில்லாமல் நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் செய்த ஒரு சிறப்பான தரமான சம்பவம். ஏன் இவ்வளவு காலதாமதம்? இன்னும் 3 மாத கால அவகாசத்திற்குள் இந்த வழக்கை முழுமையாக முடித்தாக வேண்டும் என்று சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டார். டெய்லி ட்ரையல் பேசிஸ்ல இந்த வழக்கு இனி விசாரணைக்கு வர வேண்டும், காலம் கடத்தக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளார். மிக மிக சிறப்பான ஒரு தீர்ப்பு. தவறு செய்யும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் இது போன்ற தீர்ப்புகள், நடைமுறைகள் ஒரு பாடமாக இனியாவது அமையட்டும் என்று மக்களோட மக்களா நம்மளும் வேண்டுவோம். 3 மாசத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 3 மாச காலத்துக்குள்ள கேஸை முடிக்கணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு பின்னால் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல இருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு தான். என்ன வாய்ப்பு அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தை நாடலாம். நிச்சயமா நாடுவாங்க. ஆனா அங்க இவருக்கு பெயில் கிடைக்குமா அப்படின்றதும் சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா, இந்த வழக்க எடுங்க முடிங்க அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணதே சுப்ரீம் கோர்ட்டு தான். சுப்ரீம் கோர்ட் போய் திருப்பி அங்கேருந்து இங்கே வந்து இங்கே விசாரணை நடந்து கீழமை நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்திருக்கு. இந்த நிலையில உயர் நீதிமன்றம் ஜாமீன் கொடுப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என்றுதான் நமக்கு தோணுது. அப்போ 3 மாசத்துல ட்ரையல் முடிஞ்சிருச்சுன்னா அவருக்கு தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன் அப்படின்னா, அமலாக்கத்துறை முன்பே சொன்னது போல் எவிடன்ஸ் இல்லாம, ப்ராப்பர் ஆத்தென்டிகேஷன் இல்லாம ஒரு அரெஸ்ட் வரைக்கும் போய் இவ்வளவு ஸ்டபனா இருக்க மாட்டாங்க. ஒருவேளை ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாம ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி ஒரு நபரை கைது செய்தால் அவர்களே பல தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட வாய்ப்பு உள்ளது. இதெல்லாம் தான் ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு சுப்ரீம் கோர்ட்ல பெயிலுக்காக வரும்போது. அப்போ அமலாக்கத்துறையினரிடம் தவறில்லை, அவங்கள்ட்ட டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பரா இருக்கு அப்படின்றதுதான் இந்த நிலைப்பாடு. இப்படி இருக்கும்போது தண்டனையாக இந்த வழக்கு முடிவதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு. 3 மாதத்துக்கு அப்புறம் தண்டனை உறுதி செய்யப்பட்டதுக்கு பின்னால் நம்ம நிச்சயமா இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டா இன்னொரு காணொலியில பேசுவோம். நன்றி, வணக்கம்.